வாழ்க வளமுடன். உயிர் என்பது பிரபஞ்ச தோற்றங்கள் அனைத்திற்கும் அடிப்படையான இயக்க மூலக்கூறு ஆகும். நம்ம எல்லாம் சயின்ஸ்ல வந்து ஆட்டமை படிச்சிருப்போம். ஆட்டம் வந்து நடுவில் நியூக்கல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை சுற்றி எலக்ட்ரான்ஸ் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய உயிர் மற்றும் உயிரற்ற பொருட்களுக்கு எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அணுக்களால் தான் ஆனது. அந்த அணுக்கள்ல உயிர் பொருளுக்கும் ஜட பொருளுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த உயிர் பொருள்கள்லாம் வந்து ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அப்போ உயிர்னா ஒரு அணுவுல இருந்து இன்னொரு அணுவுக்கு எலக்ட்ரான்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அது லைவ் கண்டக்டர்ன்றாங்க. அதாவது கண்டக்டர்ல கரண்ட் போகுதுன்னா என்ன அர்த்தம்னா, எலக்ட்ரான்ஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்வது, அதுதான் உயிர். அப்ப நம்ம உடம்பு ஃபுல்லா அணுக்களால் ஆனது. அந்த அணுக்கள்ல உயிர் இருக்குதுன்னா அந்த அணுக்களில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஆனது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்வது தான் உயிர் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். இந்த உயிரை பற்றி மேலும்.